ஏண்டி, எங்கே இங்கே எந்த ஃப்ரிட்ஜை காணோம்?
அது தொட்டா ஷாக் அடிக்குதுங்க.
தொட்டியா?
லைட்டாக தொட்டேன்.
ஏன் லைட்டாக தொட்ட?
ஏன் டார்க்காக தொட்டு நான் மேலே போட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் பார்க்குறீங்களா? பிச்சு போடுவேன் பிச்சு.
லைட்டாக கூட எதுக்கு தொட்டு ரிஸ்க் எடுக்கிறேன்னு கேட்டேன்.
அடடட, இந்த மாதிரி நடிப்பு என்கிட்ட நடிக்காதீங்க. வரத்துக்கு 10 நாள் ஆகுமா? ரிப்பேர் கொடுத்துருக்கேன் ஃப்ரிட்ஜை.
10 நாள் ஆகுமா?
ஆமாம் ஆமாம்.
அப்பா, 10 நாளாவது இந்த மீந்து போனது ஊசி போனது சாப்பிடாம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, அப்படி வெளியே எட்டி பாருங்க.
என்னது பணத்தை தூக்கிட்டு வர மாதிரி ரெண்டு பேரும் எதையும் தூக்கிட்டு வரானுங்க?
அது ஆல்டர்னேட்டிவ் ஃப்ரிட்ஜ்.
ஆல்டர்னேட்டிவ் ஃப்ரிட்ஜுன்னா?
ரிப்பேர் பண்ணுற கடையில் நம்ம ரிப்பேர் ஃப்ரிட்ஜை கொடுத்தா அவங்க நல்ல ஃப்ரிட்ஜுங்க கொடுப்பாங்க. 10 நாள் இங்கே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜை கொடுத்துட்டு இதை எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. இப்போ இதுதான் ட்ரெண்டு.
ஐயோ, 10 நாளாவது நல்ல சாப்பாடாக ஃப்ரெஷ்ஷான சாப்பாடாக சாப்பிட்லான்னா விடமாட்டானுங்க போல தெரியுது. இந்த ஃப்ரிட்ஜு ரிப்பேர் பண்ணுறவனெல்லாம் நாடு கடத்தணும்.
இது பாருங்க, எங்கள் அப்பா கொடுத்த சீர்லேயே நான் பாதுகாப்பாக இன்னைய வரைக்கும் வச்சுக்கிறது இந்த ஃப்ரிட்ஜை மட்டும்தான்.
வெப்பனையே தூக்கி போட்டுட்டேன், இந்த ஃப்ரிட்ஜை தூக்கி போட்டால் என்ன குறைஞ்சி போயிடுவேன்.
இந்த பாருங்க, அதில் ரெண்டாவது அப்பாவை நான் பாதுகாத்துட்டு வரேன். கம்முன்னு போங்க.
என்னது ரெண்டாவது அப்பாவா?
ஆமாம்.
வெளியே சொல்லாதடி, உங்கள் அம்மாவை சந்தேகப்பட போகிறானுங்க.
அட ஆமாம், இது எனக்கு தெரியாமல் போச்சே.